சட்ரமோன் வெளியான முக்கிய அறிவிப்பு அனைவருக்குமே ரூபாய் ஐந்து லட்சம் வட்டி இல்லாமல் கொடுக்க போகிறதா தகவல் வெளியாக இருக்குது இது யாருக்கு கொடுக்க போகிறாங்க என்ன தகுதிகள் வேணும் இது இருக்குது அப்படிங்கிற கூடுதல் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள் அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும் அண்ட் இதுதான் first ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸ் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ செல்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் இந்த ஐந்து லட்சம் என்கிறது யாரு மத்திய அரசு தான் பெண்களுக்காக அவங்களோட முன்னேற்றத்திற்காக இந்த அமௌண்ட் கொடுக்கறாங்க அதுவுமே வட்டி இல்லாம மானியத்தோட இந்த அமௌண்ட் என்கிறது கொடுக்க போறாங்க ஸோ ஆண்கள் யாராச்சும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடாதீங்க எதனால சொல்றேன்னா பெண்கள் உங்க வீட்டில் கண்டிப்பா இருப்பாங்க அவங்க மூலமா கூட இந்த அமௌண்ட் என்கிறது நீங்க வாங்கி பயனடைந்துக்க முடியும் இதுக்கு வெறும் தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ரேஷன் கார்டு ஆதார் கார்டு இது இருந்தாலே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க இப்போ இத பத்தி முழு விவரத்தையும் பாத்துடலாம் பெண்கள் முன்னேற்றத்திற்காக மத்திய அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது அதில் ஒன்றுதான் பெண்களை தொழில் முனைவோராக்கும் லக்மதி திதி யோஜனா திட்டம் இந்த திட்டத்தின் கீழ் பெண்கள் ரேஷன் கார்டு இருந்தாலே ரூபாய் ஐந்து லட்சம் வரை கடன் பெற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் அத்துடன் வட்டியும் இல்லை பயனாளிகளுக்கு கடன் திரும்ப செலுத்தும் போது அரசின் மானியமும் கிடைக்கும் இந்த திட்டத்தில் பயன்பெற விரும்பும் நபர்கள் மகளிர் சுய உதவி குழுவில் உறுப்பினராக இருக்க வேண்டும் அவர்கள் அங்க வகிக்கும் மகளிர் சுய உதவி குழு மூலம் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்து கடன் பெற்றுக் கொள்ளலாம் இன்கேஸ் மகளிர் சுய உதவி குழுல இல்ல அப்படினாலும் இந்த அமௌண்ட் என்கிறத நீங்க பெற்றுக்க முடியும் இந்த திட்டத்தில் சேர விரும்பும் பெண்கள் அரசின் மகளிர் சுய உதவி குழு அலுவலகத்திற்கு நேரில் செல்ல வேண்டும் அங்கு நீங்கள் செய்ய திட்டமிட்டுள்ள தொழில் குறித்த விளக்கம் கொடுக்க வேண்டும் ஒருவேளை உங்களுக்கு எந்த தொழில் செய்வது என்ற எந்த திட்டமும் இல்லை என்றால் அந்த அலுவலகத்தில் உங்களுக்கு தொழில் குறித்த விளக்கங்களை கொடுப்பார்கள் அவர்கள் கொடுக்கும் தொழில் ஆலோசனைகளில் உங்களுக்கு உகந்த தொழிலை தேர்வு செய்து அதற்கான உரிய பயிற்சியும் அரசு சார்பில் பெற்று இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் இதற்கு மகளிர் பொறுப்பாளர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள் இப்போ தேவையான ஆவணங்கள் என்ன சொல்லி பார்த்துடலாம் ரேஷன் கார்டு ஆதார் கார்டு அதுக்கப்புறம் மகளிர் சுய உதவி குழுல நீங்க உறுப்பினராக இருக்கீங்க அப்படின்றதுக்கான ஆவணம் இவை மட்டும் இருந்தாவே போதுமா வயது வரம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் பதினெட்டு வயது முதல் ஐம்பது இதில் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க குடும்ப உறுப்பினரோட வருமானம் வருஷத்துக்கு மூன்று லட்சத்துக்கும் மிகாமல் இருக்கணும்னு சொல்லி இருக்காங்க இந்த திட்டம் எதற்காக எதுக்கு அந்த அஞ்சு லட்சம் கொடுக்கறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெண்கள் சுயமாக வளர்ச்சி பெறுவதை ஊக்குவிக்கும் வகையில் தான் இந்த திட்டம் மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு இத பத்தின விழிப்புணர்வு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகமாக கிடையாது ஆனால் வட மாநிலத்தில் இது மூலமாக நிறைய பேர் பயன்பெற்று வந்துட்டுருக்காங்க இதை பற்றினா உங்களுக்கு கூடுதல் தகவல் இன்னும் மேலும் விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொழில் ஆலோசனை மையம் இல்லைனா உங்கள் மாவட்டத்தில் இருக்க தொழில் மையத்திற்கு சென்று இதை பற்றின விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஸோ யாரெல்லாம் நான் ஒரு தொழில் தொடங்கி முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ உங்களுக்கு வந்து தொழில் தெரியல அப்படின்னாலும் பரவாயில்ல இந்த திட்டத்தின் மூலமாகவே உங்களுக்கு பயிற்சி நீங்க அளிக்கப்பட்டு ஒரு அது மூலமாக நீங்க ஒரு தொழிலை உருவாக்கி முன்னேற முடியும் மக்கள் அனைவருமே இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க மிஸ் பண்ணிடாதீங்க மேலும் கவர்மெண்ட் தெரிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி வீடுங்க வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அது மூலமா அவங்களும் பயன்பெறட்டும் அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்